அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரஹமத்தின் லில் ஆலமீன் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மயீன். Welcome to our channel Dua's Library. நம்ம சேனலை பார்க்குற எல்லா நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் யாஸீன் சூராவின் சிறப்புகள் மற்றும் அதன் ஓதுவதனால் கிடைக்கும் நன்மைகள், அது மட்டுமல்லாமல் ஏன் சூரத்துல் யாசீனை திருக்குரானில் இதயம் என சொல்லப்படுகிறது போன்ற கேள்விகளுக்கு பதில் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் யாஸீன் திருக்குரானில் 36வது சூறாவாக இருக்கிறது. இதில் 83 ஆயத்துக்கள் உள்ளன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹல்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வானம் பூமியை படைப்பதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன் சூரா தாஹா, சூரா யாசின் இவ்விரண்டையும் அல்லாஹு தாலா ஓதினான். அதனை செவியுற்ற மலக்குகள் இந்த வசனங்கள் இறக்கி வைக்கப்படுகின்ற உம்மத்தினருக்கும் இதனை மனனம் செய்கின்ற இதயங்களுக்கும் இதனை ஓதுகின்ற நாவுகளுக்கும் நற்செய்தி உண்டாவதாக என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். யாசின் சூராவை அதிகமாக ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதில் அதிகமாக சிறப்பு இருக்கின்றது. பசித்தவர் தூய்மையான எண்ணத்துடன் யாசின் சூராவை ஓதினால் அதன் சிறப்பினால் அல்லாஹு தாலா அவருக்கு வயிறார உணவு உட்கொள்ள உதவி செய்வான். பயந்தவர் யாசின் சூராவை ஓதினால் அல்லாஹு தாலா அவரின் பயத்தையும் திடுக்கத்தையும் போக்கி வைப்பான். கடன்பட்ட ஏழை யாசின் சூராவை ஓதினால் அவன் கடனை விட்டு விடுவிக்கப்படுவார். தேவையுடையவர் யாசின் சூராவை ஓதினால் அல்லாஹு தாலா அவரின் தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். ஒருவர் சுபுகு நேரத்தில் யாசின் சூராவை ஓதினால் அவர் அன்று மாலை வரை அல்லாஹு தாலாவின் பொறுப்பில் இருக்கின்றார். எந்த ஒரு ஊரில் யாசின் சூரா ஓதப்பட்டால் அல்லது அதை பற்றி விரிவுரை செய்யப்பட்டால் அல்லாஹு தாலா அதன் பரக்கத்தால் அவ்வூர்வாசிகளை சோதனை, பஞ்சம், திடீர் மரணம், வேதி போன்ற நோய் நொடிகளை விட்டு நீக்குகின்றான். ஒருவர் யாசின் சூராவை இரவில் ஓதினால் அவரது குடும்பத்தினர் சுபுகு வரை அல்லாஹு தாலாவின் பொறுப்பில் இருக்கின்றார். இறந்தவர் மீது யாசின் சூரா ஓதப்பட்டால் அவர் வேதனைக்குரியவராக இருந்தால் மண்ணறையில் வேதனை அவரை விட்டு நீக்கப்படும். அவர் குற்றமற்றவராக இருந்தால் அவரது ரூஹு அதிகப்படியான சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் இருக்கும்.
ஏனென்றால் மண்ணறை என்பது சொர்க்க பூங்காக்களில் அது நல்லவராக இருந்தால் ஒரு பூங்காவாக இருக்கும், அல்லது நரக படுகுழியில் அவர் தீயவராக இருந்தால் ஒரு படுகுழியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏன் சூரத்துல் யாஸீன் திருக்குரானில் இதயம் என சொல்லப்படுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒருவித இதயம் இருக்கிறது. குரானில் இதயம் சூரத்துல் யாஸீன் ஆகும். ஒருவர் இதனை ஒரு முறை ஓதினால் அவருக்கு 10 தடவைகள் திருக்குரானை ஓதிய நன்மை அல்லாஹ் எழுதுகின்றான். அதே போன்றே மறுமை வாழ்வை நாடி இதனை ஓதுபவரின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இதனை மரணித்தவருக்கு அருகில் ஓதுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக மகுகல் இப்னு யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஒவ்வொரு இரவிலும் யாஸீன் சூராவை நிரந்தரமாக ஓதி வந்து அதே நிலையில் அவர் மரணித்தால் ஷஹீதாக மரணிக்கின்றார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். யாஸீன் சூராவை ஓதுபவருக்கு அது 20 ஹஜ்ஜுக்கு நிகராகும். அதனை ஓத செவி ஏற்பவருக்கு அல்லாஹுவின் வழியில் 1000 தீனார்கள் தர்மம் செய்த நன்மைகள் கிடைக்கும். அதனை எழுதி குடிப்பவரின் உள்ளே 1000 மருந்துகளும் 1000 பிரகாசங்களும் 1000 பரக்கத்துகளும் 1000 ரஹமத்துக்களும் செல்கின்றன. அவரில் இருந்து 1000 நோய்களும் மனக்குரோதங்களும் நீங்குகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றியுள்ளார்கள். ஒருவர் வெள்ளிக்கிழமை இரவில் 2 ரக்காயத்து தொழுது முதல் ரக்காயத்தில் சூரா யாசினும் இரண்டாவது ரக்காயத்தில் தபாரிக் அல்லதி சூராவும் ஓதினால் அவற்றில் இருந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு பிரகாசம் கியாமத்தினாலில் கொடுக்கப்படும். அப்பிரகாசம் அவருக்கு முன்னால் சென்று கொண்டு இருக்கும். அவருடைய பட்டோலை வலது கரத்தால் கொடுக்கப்படும். நரகத்தில் இருந்து விடுதலை கிடைக்கும். மேலும் அவருடைய குடும்பத்தாரில் 70 நபர்களுக்கு அவருடைய பரிந்துரை ஒப்புக்கொள்ளப்படும். யார் இதில் சந்தேகம் கொண்டார்களோ அவர் முனாஃபிகள் ஆவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எனவே இவ்வளவு சிறப்புகளை கொண்ட யாஸீன் சூராவை தினமும் ஓதுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.